கோவை அவிநாசி மேம்பாலத்துக்கு எதற்காக ஜிடி நாயுடு பெயர்? அவர் ஒரு இந்தியாவினுடைய எடிசன், எடிசனை விட வேறு புத்திசாலி என்பதெல்லாம் அண்டா புழுவும் ஆகாச புழுவும். அப்படின்னா எடிசன் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிக்கிறாரு. இவர் கண்டுபிடிச்ச ஜிடி நாயுடு கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு பட்டியல் கொடுங்க, அதை கேட்டால் ஒரு கேள்விக்குறி. அவர் அறிஞர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவரை விட பொது வாழ்க்கையில் இந்த மண்ணுக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் ஆயிரக்கணக்கான பேர். அதில் ஒருவர் தான் வீரப்பெரும்பாட்டன், நாங்கள் பெயர் வைக்க சொல்கிற ஐயா தீரன் சின்னமலை அவர்கள். அவர்களுடைய வரலாறு கண்டிப்பாக கோவைக்குள்ளேயோ கொங்கு மண்டலத்துக்குள்ளேயோ தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்தியாவுக்குள்ளேயோ அடக்கி விட முடியாது. அவ்வளோ பெரிய வரலாறு. ஏன் அப்படின்னா வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்ட எல்லாருமே ஒரு மன்னர் பரம்பரையில் வந்தவங்க. அவங்க வந்து கூப்பிட்டா வந்து வந்தாகணும் அப்படிங்கிற மன்னர்கள் எல்லாருமே கூப்பிட்டா அவ்வளோதான் வந்தாகணும், இல்லைன்னா தலை துண்டிக்கப்படும் அப்படின்னு தான். ஆனால் வீர பெருமாட்டன் தீரன் சின்னமலை வந்து ஒரு விவசாய குடியில் பிறந்து மன்னராகி அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன்ட்ட போடிடுறப்போ இந்த மண்ணை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் சொன்னதப்போ என்னுடைய மண்ணுடா நீ யாரா வச்சுக்க கொடுக்கறக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசி எந்த மண்ணோட பேச தீரன் சின்னமலை பேரம் பேசி வெள்ளைக்காரன், என் மண்ணை நீ யார் கொடுக்கறக்கு, நீ பஞ்சமொழிக்கு இங்கே வந்தவன், என் மண்ணில் இத்தனை ஆயிரக்கணக்கான இத்தனை லட்சக்கணக்கான பேர் இருக்கிற அவன் ஆளாத உங்கள்கிட்ட என்ன தகுதி இருக்க வளர்த்துக்கு, நான் என் மண் நான் எதுக்கு பிச்சை காக்க எதிர்த்து நின்று தூக்கி இட்டு தூக்கு போட்டு செத்து தூக்கு போட்டு அந்த இதை கூட நீ பரிசாக உலைய கூட வரசாங்கன்னா அந்த தூக்கயிறு எனக்கே ஏந்தி போரிட்டு செத்தவன் தீரன். எதுக்காக செத்தாரு? இங்கே இருக்கிற குடிகள் நல்லா இருக்கானு, இங்கே இருக்க மக்கள் பின்னாடி நல்லா இருக்கான்னு தூரிக்கிட்டு செத்தவர் தான். அது ஒரு ஜாதிக்காக போராட கிடையாது, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய மறவன் தான் எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை. அவனுக்கு இல்லாத வரலாறா இவருக்கு ஐயா ஜிடி நாயுடுக்குன்ற போது, அவருக்கு இல்லாத இதாக இருந்த போது, இது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர்கள். அதற்காகத்தான் அப்படி அவருடைய வீரம் தான் உங்களை மாதிரி எங்களுடைய மண்ணிலே அகதியாக்கி அடிமையாக்கி கிட்னி திருடி பொழைக்கிற உங்கள்கிட்டலாம் எதிர்த்து போராட வைக்கணும்னா ஐயா தீரன் சின்னமலையினுடைய வீரம் தான். அந்த வீரத்தை எங்களுக்குள் திணிச்ச அண்ணன் சீமான் தான். அதனால தான் தீரன் சின்னமலையோட பெயரே எங்கள் மேம்பாலத்துக்கே வைக்க சொல்கிறோம். அதை விடவா தீரன் ஜிடி நாயுடு பெரியவராக போய் போகிறார்? கிடையவே கிடையாது. தீரன் சின்னமலை பேரை வைக்கிறீங்க, இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்து வைப்போம். அந்த மேம்பாலத்துக்கு பெயர் தீரன் சின்னமலை மேம்பாலம் தான் எங்களை பொறுத்தவரை.